அரசிதழ் அறிவிப்பு மூலம் ஒதுக்கப்படும். லடாக் தன்னாட்சி மலை கவுன்சில் என்பது லே மற்றும் கார்கில் மாவட்டத்தை நிர்வகிக்கும் பொது கவுன்சிலில் 30 உறுப்பினர்களை கொண்ட ஒரு சட்டப்பூர்வ அமைப்பாகும். தென்கொரியாவின் புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள லீ ஜே மியுங்கிற்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், கொரிய குடியரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட லீ ஜே மியுங்கிற்கு வாழ்த்துக்கள் என்று குறிப்பிட்டுள்ள பிரதமர், இந்தியா தென்கொரியா இடையேயான ஒத்துழைப்பை மேலும் விரிவுபடுத்தவும் வலுப்படுத்தவும் இணைந்து பணியாற்றுவதை எதிர்நோக்குவதாகவும் கூறியுள்ளார். IPL கிரிக்கெட்டில் முதல் முறையாக பெங்களூரு அணி கோப்பையை வென்றுள்ளது. நேற்றிரவு நடைபெற்ற இறுதிப் போட்டியில் 6 ரன்கள் வித்தியாசத்தில் பஞ்சாப் அணியை தோற்கடித்தது. டாஸ் வென்ற பஞ்சாப் அணி கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் முதலில் பந்து வீசுவதாக அறிவித்தார். அதன்படி முதலில் பேட்டிங் செய்த பெங்களூரு அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 9 விக்கெட்டுகளை இழந்து 190 ரன்கள் எடுத்தது. தொடர்ந்து 191 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கை நோக்கி விளையாடிய பஞ்சாப் அணி 20 ஓவர்களில் 7 விக்கெட்டுகளை இழந்து 184 ரன்களை மட்டுமே எடுத்தது. இதன் மூலம் 6 ரன்கள் வித்தியாசத்தில் பெங்களூரு அணி கோப்பையை முதல் முறையாக கைப்பற்றியது. 18 ஆண்டுகளுக்கு பின்பு முதல் முறையாக கோப்பையை வென்று பெங்களூரு அணி சாதனை படைத்தது. IPL champion பட்டம் வென்ற பெங்களூரு அணிக்கு 20 கோடி ரூபாய் பரிசுத் தொகை வழங்கப்பட்டது. வெற்றி வாய்ப்பை இழந்த பஞ்சாப் அணிக்கு 13 கோடி ரூபாய் வழங்கப்பட்டது. IPL கோப்பையை முதல் முறையாக வென்ற பெங்களூரு அணிக்கு மத்திய அமைச்சர் எல் முருகன் பெங்களூரு அணிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கோப்பையுடன் விராட் கோலி அமர்ந்திருக்கும் படத்தை பகிர்ந்துள்ளார். மேலும் தொடர்ச்சியான மன உறுதி மிகப்பெரிய வெற்றியை பெற்றுத்தரும் என்றும் வாழ்த்துக்கள் RCB என்றும் பதிவிட்டுள்ளார். இதேபோன்று தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் பெங்களூரு அணிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்கு வாழ்த்துக்கள் என்றும், இந்த கனவை பல ஆண்டுகளாக சுமந்து வந்த கிங் கோலிக்கு இந்த கிரீடம் பொருத்தமானது என்றும் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த IPL சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சிறப்பான கம்பேக் கொடுக்கும் என்று எதிர்பார்ப்பதாகவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார். பல வருட மனவேதனை ஏமாற்றங்களுக்கு பிறகு வெற்றி கிடைத்துள்ளதாக பெங்களூரு அணியின் நட்சத்திர வீரர் விராட் கோலி குறிப்பிட்டார். 18 ஆண்டுகள் காத்திருக்க வைத்து விட்டாயே எனவும் அவர் இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டுள்ளார். IPL கோப்பையே உன்னை கையில் ஏந்தி கொண்டாட என்னை 18 ஆண்டுகள் காத்திருக்க வைத்து விட்டாயே, இந்த சீசனை வாழ்நாளில் மறக்கவே மாட்டேன் என அவர் தெரிவித்துள்ளார். பல வருட மனவேதனைகள் ஏமாற்றங்களுக்கு பிறகு இந்த வெற்றி கிடைத்துள்ளதாக கூறியுள்ள விராட் கோலி, இது கடினமான நேரங்களில் தன்னோடு பயணித்த RCB ரசிகர்களுக்கானது என்று பதிவிட்டுள்ளார்.
பரந்தூர் புதிய விமான நிலைய திட்டம் தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று முக்கிய ஆலோசனை மேற்கொள்கிறார். அடுத்த கட்டமாக மேற்கொள்ள வேண்டிய பணிகள் தொடர்பாக முதலமைச்சர் ஆலோசனை நடத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னையின் இரண்டாவது விமான நிலையம் காஞ்சிபுரம் அடுத்த பரந்தூரில் 20 கிராமங்களை உள்ளடக்கி 5000 ஏக்கரில் அமையவுள்ளது. பரந்தூர் விமான நிலையத்துக்கு தேவையான நிலத்தை கையகப்படுத்தும் பணியில் தமிழ்நாடு அரசின் தொழில்துறை ஈடுபட்டு வருகிறது. முகூர்த்தம், பக்ரீத் மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு நாளை முதல் 8ஆம் தேதி வரை பொதுமக்களின் வசதிக்காக சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. கிளாம்பாக்கம், கோயம்பேடு, மாதவரம் ஆகிய பகுதிகளிலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. நார்வே செஸ் போட்டியின் 8ஆம் சுற்றில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகைசி அமெரிக்க கிராண்ட் மாஸ்டர் ஃபேபியானோ கொரோனாவை வீழ்த்தினார். நார்வேயில் நடைபெற்று வரும் இந்த தொடரில் வெள்ளை காய்களுடன் விளையாடிய அர்ஜுன் எரிகைசி கடைசி நேரத்தில் லாவகமாக ஆடி வெற்றியை பதிவு செய்தார். அதே நேரத்தில் உலக சாம்பியனான இந்தியாவின் குகேஷ் 8ஆம் சுற்றில் அமெரிக்க கிராண்ட் மாஸ்டர் ஹிகாரு நகமுராவிடம் அதே நேரத்தில் உலக சாம்பியனான இந்தியாவின் குகேஷ் 8ஆம் சுற்றில் அமெரிக்க கிராண்ட் மாஸ்டர் ஹிகாரு நகமுராவிடம் தோல்வியடைந்தார். இதேபோன்று உலகின் நம்பர் 1 வீரரான மேக்னஸ் கார்ல்சன் சீனாவின் வெய்யிடம் தோல்வியடைந்தார். மகளிர் பிரிவில் இந்தியாவின் வைஷாலி ரமேஷ் பாபு உலக சாம்பியனான சீனாவின் ஜூ வென்ஜுனை வீழ்த்தி சாதனை படைத்தார்.